வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம ஜோதிடத்தில் பல்வேறு பதிவுகளை பார்த்துட்டு வர்றோம், சரிங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கும்போது யோகம் தரும் கையொப்பம், சிக்னேச்சர். கை நாட்டு அப்படிங்கிறது வேறு, கையொப்பம் அப்படிங்கிறது, கையொப்பங்கிறது சைன் பண்ணுறது, கை நாட்டுங்கிறது ரேகை வைக்கிறது, இல்லைங்களா? ஒன்றுமே இல்லாத பேப்பரில் வந்து அவசரத்துக்கு நம்மகிட்ட கையொப்பம் போடுறது நமக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி விடும். எப்படியெல்லாம் கையொப்பம் இட்டால் நமக்கு யோகம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சுருக்கமாக வந்து இப்போ பார்க்கலாங்க. எல்லா உயிருக்குமே பிறவி குணம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி மானிடர்களுக்கும் தனி குணம் இருக்குது, அதில் பிறவி குணமும் இருக்குது. எனவே அவங்களுடைய கையொப்பமும் பிறந்த தேதி, மாதம், நட்சத்திரம், உள்ளங்கை அமைப்பு இவற்றுக்கு தகுந்தாற்போல் எழுத்தின் வேகம், தன்மை இவையெல்லாம் மாறுபடும். இவற்றிற்கென தனி மரபு என்பது எப்பவுமே கிடையாதுங்க. பொதுவாகவே கவிதை எழுதும் பொழுது இனமரபு, பொருள் மரபு, மாண்பு மரபு, தொழில் மரபு என பிரிப்பார்கள். கையெழுத்துக்கு எந்தவித கட்டுப்பாடோ மரபுகளோ கிடையாது. தனக்கென எழுத்து வடிவத்தை உருவாக்கி மனமோன போக்கில் கையொப்பம் இடலாம். சிக்னேச்சர் ஏன் போட சொல்கிறாங்க அப்படின்னா வந்து உங்கள் சிக்னேச்சரை வேறு யாரும் போட்டக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேர் எழுதுவாங்க, அதெல்லாம் அப்சல்யூட்லி ராங். அப்போ அடுத்தவங்க வந்து ரொம்ப ஈஸியாக அவங்க சைன் அப் பண்ண முடியும். உங்கள் சிக்னேச்சர் உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், வேறு யாரும் போட முடியாதபடி இருக்கணும். அதுதான் வந்து சிக்னேச்சர் அப்படிங்கிறது. நிறைய பேர் நமக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட வந்து ஆட்டோகிராஃப் வாங்குவோம், கையெழுத்துறாமே வாங்குவோம். யோகாசன சிக்னேச்சர், யோகமான சிக்னேச்சர் எப்படி அமையலாம் அப்படின்னா, கீழிருந்து மேல் நோக்கி போகிற மாதிரி இருக்கணும். கீழே இருந்து மேலே நோக்கி போகிற மாதிரி இருக்கணும். சிலருடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து கீழே வர மாதிரி இருக்கும். அப்படி இருக்கக்கூடாது, சமமாக இருக்கக்கூடாது, கீழே இருந்து மேலே போகிற மாதிரி இருக்கணும். பெயரின் கடைசியில் என், இர், இக் என்ற வினை முற்றுக்கான எழுத்துக்கள் அமையப்பட்டால் கபில் தேவ், டெண்டுல்கர் கையொப்பம் போட அடியில் நீண்ட கோடு போடுவது மேன்மைக்கு வழிபிறக்கும். அந்த இன்னு, இக்கு, இரு இதெல்லாம் மாதிரி இருந்ததுன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் வந்து எனக்கு கீழே கோடு வந்துடுது, நான் மேல் நோக்கி தான் போட்டுட்ருக்கு, நல்லா இருக்குது. கையமூட்டவன் இறுதியில் புள்ளி வைப்பதும் விரும்பத்தக்கதல்ல. நான் முதல்ல வச்சுட்டு இருந்தேன், இப்போ வைக்கிறது இல்லை. கையொப்பம் இடும் பொழுது 1, 8, 17, 19, 26, 28 இந்த தேதிகளில் பிறந்தோரும் பரணி, கார்த்திகை, திருவாதிரை, ஆயில்யம், மகம், பூரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவர் எழுத்துக்களின் வடிவம் சரிவான சாய்வான வடிவமாக இருந்தால் கையெழுத்தால் பூரண பலன் கிடைக்கும் உங்களுக்கு, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு.